வணக்கம், அருட்பெரும் ஜோதி. இன்று நாம் பார்க்க போவது சரக்கொன்றை. இந்த கொன்றை பூ, சரக்கொன்றை பூ சொல்லுவாங்க. நல்ல கொத்து கொத்தாக நல்ல தங்க நிறத்தில், மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அதாவது இந்த கொன்றை மரத்தினுடைய பட்டையால் கோடி நோய்கள் போகுமா. அந்த அளவு மேக நோய்களுக்கெல்லாம் இந்த கொன்றை மரத்தினுடைய பட்டை ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். அதாவது அந்த சுகரு, சிறுநீரக சார்ந்த நோய்கள், தோல் சார்ந்த நோய்கள், இந்த மாதிரி இரத்த கெடுதியால் வரக்கூடிய நோய்கள் அத்தனைக்கும் இந்த கொன்றை பட்டை கஷாயம் ஒரு அருமருந்து. அதே மாதிரி இப்போ சுகருக்கு வந்து ஆவாரம் பூ சேர்க்குறோம்ல, எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆவாரம் பூ என்ன வேலையை செய்யுமோ அதே வேலையை அந்த சரக்கொன்றை பூவும் செய்யும். அதே அது மட்டும் இல்லாமல் இந்த சர இந்த சரக்கொன்றை இலையும் மிகச்சிறந்த மலமிளக்கி, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும், இரத்தத்தை சுத்தம் செய்யும். இந்த காமாலை நோய்க்கு சரக்கொன்றை பூவும் சிறிது இலையும் கொஞ்சம் சீரகமும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இதை தினமும் குடிச்சிட்டு வரும்போது சோகை, பாண்டு, காமாலை, சிறுநீர் போகும்போது வரக்கூடிய எரிச்சல், சிறுநீரக எரிச்சல், வெள்ளைப்படுதல், இது அத்தனைக்கும் ஒரு அற்புதமான மருந்து இந்த சரக்கொன்றை பூவும் மற்றும் இலையும். இதனுடைய பட்டை கஷாயம் வந்து ஸ்பெசிஃபிக்காக மேக நோய்களுக்கு, சுகர், பால்வினை சார்ந்த நோய்கள் என்று இந்த நோய் தான் இல்லை, மேகம் சார்ந்த அத்தனை நோய்களுக்கும் இந்த கொன்றை பட்டை கஷாயம் ஒரு அற்புதமான மருந்து. சரக்கொன்றை மரங்கள்லாம் நடணும். இந்த சரக்கொன்றையெல்லாம் ரொம்ப ரேராக இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், அப்படியே கொத்து கொத்தாக பூ அப்படியே தொங்கிட்டு இருக்கும். ஆனால் இதனுடைய மகத்துவம் யாருக்கும் தெரிகிறதில்ல. இந்த சரக்கொன்றை பட்டை பல நோய்களை குணமாக்கும். இன்ன நோய் தான் சொல்ல முடியாது, ஏகப்பட்ட நோய்களை வந்து குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கொன்றை பட்டைக்கு உண்டு. எப்பேற்பட்ட காமாலை, வெள்ளைப்படுதல், சிறுநீரக எரிச்சல் அத்தனைக்குமே இந்த கொன்றை பூவும் இலையும் சிறப்பான மருந்து. இந்த கொன்றை பூவே தனித்து இந்த கொன்றை பூச்சூரணமே வந்து சுகருக்கு ரொம்ப நல்ல வேலை செய்யும். இதுவும் கொஞ்சம் சீரகமும் போட்டு கொதிக்க வச்சு டெய்லி குடிக்கும்போது சுகரை வந்து நல்லா குறைக்கும். அந்த அளவு இந்த கொன்றை பூச்சூரணம் ஒரு சிறப்பான மருந்து மதுமேக நோய்களுக்கு மற்றும் மிகச்சிறந்த இரத்த சுத்தி. இது உடலை வந்து நல்ல குளிர்ச்சியாக்கும். இந்த சரக்கொன்றை இலையும் பூக்களும் உடலை வந்து நல்ல குளிர்ச்சியாக்கும், சிறுநீரை வந்து நல்ல பெருக்கும், டையூரிட்டிக். உடலுக்கு வந்து நல்ல ஒரு வனப்பையும் நல்ல ஒரு பலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த சரக்கொன்றை. நன்றி, வணக்கம்.